நாட்டு மக்களுக்கு கிடைக்கவுள்ள பல நிவாரணங்கள் அரசாங்கம் தெரிவிப்பு. 1000 ரூபாவை தாண்டிய சில மரக்கறிகளின் விலை அதிர வைக்கும் சந்தை நிலவரம். மருத்துவ அதிகாரியாக தரமிறக்கப்பட்ட ராமநாதன் அர்ஜுனா. சாணக்கியனை கொலை செய்ய திட்டமிட்ட ராஜாங்க அமைச்சர் வெளிநாட்டு உளவு பிரிவு தகவல். சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகள் தொடர்பில் கல்வி அமைச்சரின் அறிவிப்பு. PET plastic போத்தல்கள் குறித்து நேரடி கவனம். ரயில் பாதையில் அமர்ந்து மது அருந்தியவருக்கு ஏற்பட்ட துயரம். கொழும்புக்கு வந்தடைந்த அமெரிக்க ஏவுகணை அழிப்பான் கப்பல். எதிர்வரும் சில மாதங்களில் நாட்டு மக்களுக்கு பெருமளவு நிவாரணம் கிடைக்கும் என வர்த்தக மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் நளின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். குறிப்பாக பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் கொள்கைகள் தற்போது பலன்களை பெற்று வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கம்பஹா மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு ஊடகவியலாளர்களின் கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். முட்டை உற்பத்தி குறையும் போது முட்டையை இறக்குமதி செய்ய வேண்டிய நிலை ஏற்படும். அவ்வாறு இல்லையென்றால் உற்பத்தியாளர்கள் தமது பொருட்களை சரியான விலையில் வழங்கி நுகர்வோரை பாதுகாக்க வேண்டும் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். உணவு பாதுகாப்பு பொறுப்பு தமக்கு இருப்பதால் முட்டை உற்பத்தியில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதால் தாம் தலையிட்டு தீர்வு காண முயற்சித்ததாக அமைச்சர் கூறினார். மேலும் சந்தையில் எரிவாயு தட்டுப்பாடு நிலவுகிறது என எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையில் எரிவாயு நிறுவனம் நிதி அமைச்சின் கீழ் உள்ளதால் வாடிக்கையாளர்கள் தரப்பில் எரிவாயு தட்டுப்பாடு தொடர்பில் முறைப்பாடுகள் வந்தால் அது குறித்து விவாதிப்போம் என்றார். தற்போதைய நிலைமை தொடர்பில் சம்பந்தப்பட்ட நிறுவனத்துடன் தொடர்பு கொள்ளவும், சம்பந்தப்பட்ட நிறுவனத்தால் அதை தீர்க்க முடியாவிட்டால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் அண்மை காலமாக சற்று குறைவடைந்திருந்த மரக்கறிகளின் விலைகள் மீண்டும் வெகுவாக உயர்வடைந்துள்ளதாக சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. சந்தையில் ஒரு கிலோ எலுமிச்சம்பழத்தின் விலை ஏறக்குறைய 1000 ரூபாவை விட அதிகம் என வாடிக்கையாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை ஒரு கிலோகிராம் பச்சை மிளகாயின் சில்லறை விலை ரூபா 1000 தாண்டியுள்ளது. ஒரு கிலோகிராம் இஞ்சியின் சில்லறை விலை 3600 ரூபாவாக உள்ளது. ஒரு கிலோகிராம் பீட்ரூட் 600 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிலோகிராம் வெண்டைக்காயின் விலை 600 ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் தக்காளியின் விலை 600 ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் கேரட்டின் விலை 480 ரூபா முதல் 500 வரையும் உள்ளது. ஒரு கிலோகிராம் கறிமிளகாயின் சில்லறை விலை 900 ரூபாவாகும். ஒரு கிலோகிராம் போஞ்சி ரூபா 800க்கு விற்கப்படுகிறது. மேலும் ஒரு கிலோகிராம் முருங்கைக்காய் 800 முதல் 1000 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிலோ உள்ளூர் உருளைக்கிழங்கின் சில்லறை விலை 560 ரூபாவாகும். வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் உருளைக்கிழங்கின் ஒரு கிலோவின் சில்லறை விலை 300 ரூபாவாகும். ஒரு கிலோகிராம் கோவா 500 ரூபாவிற்கும், ஒரு கிலோகிராம் பாகற்காய் 450 ரூபாவிற்கும், ஒரு கிலோகிராம் புடலங்காய் 400 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகராக இருந்த மருத்துவர் ராமநாதன் அர்ஜுனா பேராதனை வைத்தியசாலையின் மருத்துவ அதிகாரியாக தரமிறக்கப்பட்டுள்ளார். அண்மைய நாட்களாக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகராக இருந்த மருத்துவர்களது குறைபாடுகள் தொடர்பாகவும் நிர்வாக சீர்கேடுகள் தொடர்பாகவும் பல்வேறு தகவல்களை அர்ஜுனா வெளிக்கொணர்ந்திருந்தார். எனினும் குறித்த விடயங்கள் தொடர்பில் எந்தவிதமான விசாரணைகளும் மேற்கொள்ளப்படாத நிலையில் இந்நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு அத்தியட்சகராக ராமநாதன் அர்ஜுனா நியமிக்கப்பட்டிருந்த நிலையில் பல்வேறு சேவைகளை இலகுபடுத்தியும் வசதிகளை ஏற்படுத்தியும் கொடுத்திருந்தார். அவர் பிரதேச மக்களின் மனங்களில் இடம் பிடித்திருந்த நிலையில் அவருக்கு பேராதனை மருத்துவமனைக்கு தற்காலிக நியமனம் வழங்கப்பட்டமையால் மக்கள் பெரும் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். இது தொடர்பில் சுகாதார அமைச்சு தனது மருத்துவ நிர்வாகத்தை பறித்து பேராதனை போதனா வைத்தியசாலைக்கு வைத்திய அதிகாரியாக தரமிறக்கியுள்ளது. சுகாதார அமைச்சின் குறைபாடுகளை வெளிப்படையாக விவாதித்த ஒருவருக்கு இது முறையான தண்டனையாக நான் கருதுகிறேன். திணைக்கள விசாரணை இன்னும் முடிவடையவில்லை. இதேவேளை இரத்தம் தோய்ந்த உள்நாட்டு யுத்தம் முடிவடைந்துள்ள நிலையில் எமது மக்கள் போராடி வருகின்றனர். சர்வதேச மட்ட அமைப்பின் மனித உரிமை மீறல் விசாரணைக்கு தேவையான அதே கடிதத்தில் கலாநிதி லால் பனாபிட்டிய கையொப்பமிட்டுள்ளார். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை ஊழலை வெளிக்கொண்டு வந்ததற்கான பரிசு வழங்கப்படுகிறது. ஊழல் செய்த அனைத்து நபர்களும் அவர்கள் செய்து வரும் விடயங்களை மறைத்து வருகின்றனர். ஆனால் உண்மையை உரக்க பேசுபவர்கள் தண்டிக்கப்படுகிறார்கள் என்று தனது முகப்புத்தக பதிவில் பதிவிட்டுள்ளார். என்னை கொலை செய்வதற்கு சூழ்ச்சி ஒன்று இடம்பெற்றுள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். என்னை கொலை செய்ய முயற்சிப்பதாக வெளிநாட்டு முகவர் ஒருவரினால் கண்டறியப்பட்டதாக கடந்த ஜூலை 20ஆம் தேதி அன்று செய்தி ஒன்று வந்துள்ளதை நான் உங்களிடம் சமர்ப்பிக்கிறேன். தங்களிடம் ஒரு கடிதத்தை தந்துள்ளேன். பொலிஸ்மா அதிபரிடமும் ஒரு கடிதத்தை அனுப்பியுள்ளேன். இலங்கை தனியார் சஞ்சிகையில் ஒரு கட்டுரை வெளியாகியுள்ளது. என்னை கொலை செய்வதற்கு ஒரு சூழ்ச்சி ஒன்று இடம்பெற்றதாக வெளிநாட்டு உளவு பிரிவினரால் வெளிப்படுத்தி கொள்ளப்பட்ட சம்பவம் தொடர்பில் இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உண்மையில் ஆளும் கட்சியில் உள்ள இராஜாங்க அமைச்சர் ஒருவர் இதில் தொடர்பு பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. குறித்த இராஜாங்க அமைச்சர் கடந்த காலப்பகுதியில் கொலை குற்றச்சாட்டுகளை கொண்டவர். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் குற்றச்சாட்டுடன் தொடர்பு கொண்டவர். இது தொடர்பில் விசாரணை ஒன்றை நடத்தி நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
கல்வி பொதுதராதர சாதாரணதர பரீட்சை பெறுபேறுகளை வழங்க பரீட்சை திணைக்களம் தயாராக இருப்பதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். இதேவேளை பாடசாலைகளுடன் இணைக்கப்பட்டுள்ள அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் பிரச்சினை தொடர்பில் இணக்கம் காணப்பட்டதால் அது தொடர்பான வர்த்தமானியை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க முடியும் எனவும் வழக்கு விசாரணை முடிந்த பின்னர் அடுத்த வாரத்திற்குள் அந்த நியமனங்கள் கொடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் தற்போது 6000 அபிவிருத்தி உத்தியோகத்தர்களில் 23 பேர் வெற்றிடங்களுக்கு ஆசிரியர்களாக நியமிக்கப்பட்டுள்ளதால் மீதியுள்ளவர்களுக்கு நேர்முக தேர்வு நடத்தி நியமனம் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதால் அனைத்து ஆசிரியர் பணியிடங்களுக்கும் மிக குறுகிய காலத்தில் வெற்றிடங்கள் நிரப்பப்படும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். QR குறியீட்டின் அடிப்படையில் மீள் சுழற்சிக்காக PET plastic போத்தல்களை சேகரிக்கும் செயற்பாடு குறித்து சுற்றாடல், இயற்கை வளங்கள் மற்றும் நிலைபேறான அபிவிருத்தி பற்றிய துறைசார் மேற்பார்வை குழுவில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. சுற்றாடல், இயற்கை வளங்கள் மற்றும் நிலைபேறான அபிவிருத்தி பற்றிய துறைசார் மேற்பார்வை குழு அதன் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் மானப்பெரும தலைமையில் கூடிய போதே இந்த விடயம் குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. இதேவேளை ஒவ்வொரு வருடமும் நாட்டிற்குள் 4,50,000 டன் பிளாஸ்டிக் இறக்குமதி செய்யப்படுவதாகவும் இதில் 50,000 டன் மாத்திரமே மீள் சுழற்சிக்காக சேகரிக்கப்படுவதாகவும் அஜித் மானபெரும தெரிவித்துள்ளார். ரயில் பாதையில் அமர்ந்து மது அருந்திய இளம் குடும்பஸ்தர் மீது ரயில் மோதியதில் குறித்த நபர் உடல் சிதறி உயிரிழந்த சம்பவம் மட்டக்களப்பு வந்தாறுமூலை பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை பிரதேசத்தைச் சேர்ந்த 3 வயது குழந்தையின் தந்தையான 29 வயதுடைய பாக்கியராசா பிரசாந்தன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக ஏறாவூர் போலீசார் தெரிவித்தனர். கொழும்பிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி சென்ற ரயிலே மோதியதாக தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவத்தை அடுத்து மட்டக்களப்பிலிருந்து அதிகாலை புறப்பட்ட ரயில் வந்தாறுமூலையில் நிறுத்தப்பட்டதுடன் கொழும்பிலிருந்து சென்ற கடுகதி ரயில் வாழைச்சேனை ரயில் நிலையத்தில் நிறுத்தப்பட்டது. மரண விசாரணை நடைபெற்றதை அடுத்து சுமார் 4 மணித்தியாலத்தின் பின்னரே அப்பாதையில் ரயில்கள் பயணித்தன. மட்டக்களப்பு வந்தாறுமூலை பகுதியில் உள்ள அவரது தாயின் வீட்டிற்கு சென்றிருந்த போது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. துண்டு துண்டாக சிதறிய உடலை அவரது குடும்ப உறுப்பினர்கள் அடையாளம் காட்டியதாக போலீசார் தெரிவித்தனர். அமெரிக்க கடற்படையைச் சேர்ந்த USS Michael Murphy என்ற கப்பல் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு கொழும்பு துறைமுகத்திற்கு வந்தடைந்துள்ளது. 155 மீட்டர் நீளமுள்ள இந்த ஏவுகணை அழிப்பான் கப்பல் 323 பேர் கொண்ட குழுவினரால் நிர்வகிக்கப்படுகிறது. இந்த நிலையில் கப்பலின் தலைவர் ஜொனத்தன் பி கிரீன்வால்ட் இலங்கையின் மேற்கு கடற்படை கட்டளை தலைமையகத்தில் வைத்து மேற்கு கடற்படை கட்டளை தளபதி ரியர் அட்மிரல் சிந்திக குமாரசிங்கவை சந்தித்துள்ளார். USS Michael Murphy தீவில் தங்கியிருக்கும் போது கப்பலின் உறுப்பினர்கள் நாட்டில் உள்ள சில சுற்றுலா தலங்களுக்கு செல்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் இந்த கப்பல் ஜூலை 26ஆம் திகதி இலங்கையிலிருந்து புறப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டு மக்களுக்கு கிடைக்கவுள்ள பல நிவாரணங்கள் அரசாங்கம் தெரிவிப்பு. 1000 ரூபாவை தாண்டிய சில மரக்கறிகளின் விலை அதிர வைக்கும் சந்தை நிலவரம். மருத்துவ அதிகாரியாக தரமிறக்கப்பட்ட ராமநாதன் அர்ஜுனா. சாணக்கியனை கொலை செய்ய திட்டமிட்ட ராஜாங்க அமைச்சர் வெளிநாட்டு உளவு பிரிவு தகவல். சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகள் தொடர்பில் கல்வி அமைச்சரின் அறிவிப்பு. PET plastic போத்தல்கள் குறித்து நேரடி கவனம். ரயில் பாதையில் அமர்ந்து மது அருந்தியவருக்கு ஏற்பட்ட துயரம். கொழும்புக்கு வந்தடைந்த அமெரிக்க ஏவுகணை அழிப்பான் கப்பல்.